அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு தாம்பத்தியத்தில் ஆண்குறிய நல்லா கம்பீரமாக நிற்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவத்தை தான் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நாட்டு பசும்பால் சேர்த்திக்காங்க. ஐந்து பல் பூண்டு எடுத்துருக்குறோம், இதையும் தட்டி இதில் போட்டுக்காங்க. அவ்வளவுதாங்க, வேற எதுவுமே தேவையில்லைங்க. நல்லா இதை கொதிக்க வைங்க, ஒரு முக்கால் டம்ளர் வரட்டும். இதை நீங்கள் அதுக்கப்புறம் அப்படியே இந்த பாலை குடிச்சிட்டு பூண்டும் நல்லா வெந்துடும். இதை நீங்கள் அப்படியே சாப்பிடுங்க. இதை இரவு நேரத்தில் சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆண்குறியின் எழுச்சித்தன்மை அபாரமாக இருக்குங்க. தாம்பத்தியத்தில் ஆண்குறி கொஞ்சம் கூட துவண்டு போகாது. நல்லா நூறு பர்சன்ட் விரைப்போடு நல்ல பலமாக இருக்கும். அதே மாதிரி ரத்த சோகை பிரச்சனையை சரி செய்யும். உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் எல்லாத்தையுமே கரைச்சிடுங்க. வயிறு தொப்பை ரொம்ப இருந்தாலும் சரி, ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டீங்கன்னாவே வயிற்றுல இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள், கேஸ்ட்ரபிள் இது எல்லாமே வெளியேறி வயிறு தொப்பை என்பது இருந்த இடம் தெரியாம போயிடும். அதே மாதிரி இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் முழுக்க நல்ல உற்சாகம் என்பது ஏற்படுங்க. தாம்பத்தியத்துக்கு முன்னாடி இதை சாப்பிட்டு நீங்க தாம்பத்தியம் செஞ்சீங்கன்னா உங்க உணர்வுகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரம் விந்துவையும் தக்க வைக்கக்கூடியது. ஒட்டுமொத்த தாம்பத்தியத்திற்கும் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இதை நீங்கள் அப்படியே ஒரு டம்ளரில் எடுத்து சாப்பிட்டுக்காங்க. பூண்டையும் அப்படியே மென்று சாப்பிடுங்க. இப்படி ரெகுலராக சாப்பிட்டு உங்கள் தாம்பத்தியத்தினுடைய உணர்வுகளை ரொம்ப அதிகப்படுத்துங்க. ஒட்டுமொத்த தாம்பத்தியத்தையுமே நூறு பர்சன்ட் முழுமைத்தன்மையோடு வச்சிருக்கும். கண்டிப்பாக எடுத்துக்காங்க.